அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் சித்தர் மருத்துவம் ஒன்றை கவனிப்போம். சகல நோய்களும் தீர ஒரே மருந்து. ஆச்சரியப்படலாம். சகல நோய், எந்த நோய்களாக இருந்தாலும் இந்த மருந்தை தயார் செய்து வைத்து கொண்டு சாப்பிட, பத்தியத்துடன் சாப்பிட சகல நோய்களும் போகும் என்கிறார். அது என்னவென்றால் சுக்கு, மிளகு, அரிசி திப்பிலி இம்மூன்றையும் சம அளவு வாங்கி வந்து முறையோடு சுக்கை சுத்தம் செய்து நன்றாக மூன்றையும் தனித்தனியாக காய வைத்து இடித்து சூரணமாக வைத்து கொண்டு தெருவில் கிடக்கும் குப்பை மேனி, அதாவது இதை பூனை வணங்கி என்றும் சொல்வார்கள். பூனை வணங்கி என்றால் பூனைக்கு ஏதாவது நோய் கண்டுவிட்டால் இந்த செடியின் அடியில் போய் படுத்திருந்து வந்தவுடன் பூனையின் நோய் சரியாகிவிடும். அதனால் இச்செடிக்கு பூனை வணங்கி என்ற பெயராகும். இந்த மூலிகை செம்பு சத்து உள்ள மூலிகை. 100 கிலோ குப்பை மேனியில் 1 கிராம் சுத்தமான செம்பு எடுக்கலாம். அது களிம்புள்ள செம்பு. அதனால் இந்த குப்பை மேனி செம்பு மூலிகை. இந்த குப்பை மேனி இலையை பறித்து வந்து உப்பும் குப்பை மேனி இலையையும் சேர்த்து அரைத்து சில மருக்களுக்கும் சொறி சிரங்குக்கும் குழந்தைகளுக்கு மேலே தடவுவார்கள். அதே குப்பை மேனி இலையை எடுத்து வந்து இடித்து சாறெடுத்து முன் செய்து வைத்திருந்த சூரணத்தை நன்றாக விட்டு கழுவத்தில் இட்டு அரைத்து எடுத்து காய போட வேண்டும். நன்கு காய்ந்தவுடன் மறுபடியும் குப்பைமேனி சாறு விட்டு அரைக்க வேண்டும், எடுத்து காய போட வேண்டும். இப்படியாக ஒரு 5 தடவை அரைத்து எடுத்து காய போட்டால் அந்த சூரணம் பச்சை பசேல் என்று வந்துவிடும். அப்படி மெழுகாகவே இருக்கும். இந்த மெழுகாக இருப்பதை ஒரு சிறு பயறு அளவு உருட்டி கொண்டு, சிறு பயறுனா என்ன, பாசிப்பயிர் முழு பயிர் அளவு அம்மாத்திரையை மாத்திரையாக உருட்டி வைத்து கொண்டு தினமும் காலையில் 2 மாத்திரை, இரவு 2 மாத்திரை எடுத்து போட்டு வாயில் போட்டு வெந்நீர் அறிந்து வர சகல நோய்களும் நீங்கிவிடும். இம்மருந்து 6 மாதம் சாப்பிட வேண்டும். இம்மருந்து சாப்பிடும்போது பத்தியமாக சாப்பிட வேண்டும். அசைவம் லாகிர் வைத்து பாகக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், அகத்திக்கீரை இப்படி உள்ள புளி இவைகளை நீக்கி சாப்பிட வேண்டும். ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் சாப்பிட்டவுடன் உங்களுடைய உடம்பு நன்றாக இருப்பதை நீங்கள் உணரலாம். ஆகவே உங்களுக்கு எந்த நோய் உடம்பில் தோன்றினாலும் ஒரே மருந்து. என்ன மருந்து? திரிகடுகு என்று சொல்லப்பட்ட சுக்கு மிளகு திப்பிலி. ஆமாம், இந்த சுக்கு மிளகு திப்பிலியை வாங்கி முறையோடு சூரணம் செய்து குப்பை மேனி சாற்றில் 5 தடவை லேபனம் செய்ய வேண்டும். இதுவே மருந்து. நண்பர்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி மேலும் ஆதரவு தாருங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நீங்கள் மணிப்பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்தால் நாங்கள் போடும் வீடியோக்கள் தானாக உங்களை தேடி வரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.